மிதுன ராசி அன்பர்களே, மே மாதம் 30ஆம் தேதி Sukra பெயர்ச்சி. அந்த சுக்கிரனால என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்று பார்க்கும் பொழுது, சுக்கிரன் இந்த மிதுனத்துக்கு யாருன்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் 12க்குரியவனான அந்த சுக்கிரன் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை, அதீத சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இந்த Sukra பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த மிதுனத்துக்கு சுக்கிரன் யோக அதிபதி. அந்த யோக அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். மனமகிழ்ச்சி, சந்தோஷத்துக்கு எந்த குறைவும் இல்லை. தான் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியான புதனும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து அங்கு குரு என்கின்ற சுப கிரகம் இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் தொட்டது துளங்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்புல இந்த Sukra பெயர்ச்சி சூப்பரா இருக்க போகுது. ஐந்துக்குரியவன் அல்லவா? 5 அப்படின்னாலே பூர்வ புண்ணியம், கடவுளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஒருத்தருக்குடைய அந்த கடவுளினுடைய அனுகிரகம் வேணும் அல்லவா? எது செய்தாலும் அந்த அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஏன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்தை பார்த்து பூர்வ புண்ணிய, அதாவது அந்த 5ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குரு கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான குரு 5ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ அந்த இரண்டு சுப கிரகங்கள் 5ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இப்போ இருக்கிறது இந்த மிதுனத்துக்கு. அப்போ 5ங்கிறது பதவியை கொடுக்கக்கூடிய இடம். யாரெல்லாம் வேலையில ஒரு பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். நிறைய பேர்த்துக்கு தான் நினைச்ச இடமாற்றம் கிடைக்கும், தான் நினைச்ச பதவி கிடைக்கும், கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. நிறைய பேர் கோயில் திருப்பணிகளுக்காக, கோயிலுக்காக சில விஷயங்களை செய்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது. குழந்தைகளினுடைய அத்தனை விதமான ஆசைகள் இந்த மாதம் பூர்த்தியாகும்.
குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, தான் நினைத்த கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக ஒரு மனசில் ஓடிக்கொண்டிருக்கும், நான் இதை தான் படிக்க போகிறேன், இதை தான் ஆக போகிறேன், இப்படித்தான் இருக்க போகிறேன், இப்படித்தான் என்னுடைய ஃப்யூச்சர் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மிதுனத்துக்கு இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் நினைத்தது சக்சஸ் கொடுக்கும். ஒருத்தர் இன்ஜினியர் ஆகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் மெடிக்கல் போகும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒருத்தர் சிஏ படிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல உறவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு உறவு, குழந்தை பாக்கியம், உங்க மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு இந்த மாதத்துல ஒரு சந்தோஷ நிகழ்வு அப்படிங்கிறது உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, அஞ்சாம் அதிபதி தான் அந்த Sukra. அந்த Sukra அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறது. குழந்தை காரக கிரக குரு அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துது. அப்போ ஒரு அற்புதமான ஒரு குழந்தை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது, ஒரு உறவு கிடைக்கப் போகிறது. அந்த உறவுனால் குடும்பமே சந்தோஷம் திளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் என்பது காதல். சுக்கிரனுங்கிறது காதல் காரகன். ஸோ காதல் காரகன் காதல் ஸ்தானத்தை பார்த்து அந்த காதலை வளர்க்கிறது. அப்போ காதல், காதல் உறவு கை கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த நிச்சயமாக மிதுனத்துக்கு அமையும். ஏற்கனவே காதலில் இருந்தவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் அதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் நிச்சயமாக உருவாக்கக்கூடிய தன்மை. ஏன்னா குருபலன் இருக்கு. குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். களத்திர காரகனான Sukra 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கு. எல்லாம் கை கூடி வருகிறது. இந்த காதல் கை கூடுகிறது. காதல் கசந்து இருந்தவர்கள் எல்லாம் அதை அப்படியே ஒரு மறுபடி ஒரு இதாக ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடோட பிரிந்தவர்கள் எல்லாம் இப்போ அது ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ குழந்தை உறவு நன்றாக இருக்க போகிறது, காதல் உறவு நன்றாக இருக்க போகிறது. பெண்களால் உங்களுக்கு நன்மைகள், ஆதாயம் உண்டு. உங்க பாஸ் பெண்களாக இருக்கக்கூடிய தன்மையில உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு. பெண்கள் பொதுவாகவே பெண்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. உங்களுக்கு நல்ல குடும்பத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கப் போகிறது. நல்ல எடுத்து உழைக்கப் போகிறீர்கள்.
ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ பெண்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறையில் இருக்கின்றவர்கள் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம், கூடுதல் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம். நினைச்ச இடத்துல நினைத்த மாதிரியான தன்மைங்கிறது சிறப்பு பெறும். கலைத்துறை, அழகு சம்பந்தப்பட்ட துறை, டெக்ஸ்டைல் ஜவுளி சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அழகான அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து, அதாவது 13ஆம் தேதியிலிருந்து 25 வரை அந்த ஒரு 12 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா Sukra தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ கை கூடும், அத்தனையும் சக்சஸ் கொடுக்கும், ஆசைகள் பூர்த்தியாகும், வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வீடு, வண்டி, வாகனங்கள், இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கிறது, கொடுப்பினை இருக்கிறது. வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும், வாங்கிருவீங்க. ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கூட்டு தொழில், கூட்டாளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாகும். அந்த Sukra என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா 12க்குரியவன். 12 என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை உருவாக்கும். வெளிநாட்டு நபர் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. ஏற்றுமதி இறக்குமதியில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. அந்நிய மதம் சார்ந்தவர்களுடன் இருக்கவர்களோட உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். ஒரு தகவல் தொடர், ஏன்னா மிதுனம் அப்படின்னாலே புதன், நல்ல புத்திசாலி, நல்ல அறிவு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன். ஸோ இதில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் சூப்பர் காலகட்டம். வெளிநாட்டு வேலை கிடைக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும், அங்கே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய, வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், இப்படி நல்ல நல்ல தன்மைகள், நல்ல நண்பர், நல்ல உறவு, ஒரு புதிய நண்பர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த நபரின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். Sukra அப்படின்னாலே காசு பணம்.
துட்டு. அப்போது உங்கள் பாக்கெட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு பணமே எனக்கு இப்போ இல்லைன்னா கூட கடைசி நிமிஷத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஸோ உங்கள் பாக்கெட்டில் தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பை கொடுக்கக்கூடிய, பொருளாதார உயர்வை தரக்கூடிய, சொந்த தொழில் பணத்தை போட்டு செய்யக்கூடிய அல்லது தன்னுடைய புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் நல்ல காசு, நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு சாதகமாகவே அனுகூலமாகவே அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.